ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவுடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே பெருவெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த ஹீலிங் முறைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறேன். இதற்கான நேரம், காலம் எல்லாம் இதோ குறிப்பிடுகிறேன். இந்த 7358081428, 7358081428 என்று சொல்லப்படுகின்ற இந்த எண்களிலே இந்திய நேரப்படி மதியம் 1 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை இந்த எண்களிலே நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ காலில் வரலாம். பிறகு டெலிகிராம், Instagram இந்த இரண்டு தளங்களிலே நீங்கள் வரலாம். இந்திய நேரப்படி மதியம் 1 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 2 நாட்களிலே நீங்கள் தொடர்ந்து இதிலே வரலாம். உங்களுக்கான ஹீலிங், கிரியா ஹீலிங் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்பு கிடைக்கும், பலன் கிடைக்கும், பலன் விளையும். பாபா உங்களுக்கு கண்டிப்பாக அடியன் மூலமாக உங்களுடைய உடலில் இருக்கிற பிரச்சனைகள், உள்ளத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இல்லத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சரி செய்ய பாபா துணை இருப்பார். அடியனும் உங்களுக்காக பிரார்த்தனைகளை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். அப்பா எப்பொழுதும் உங்களுக்காக துணை இருப்பார். வாருங்கள், தொடர்பு கொள்ளுங்கள், நல்ல ஆரோக்கியமாக வெற்றிகரமாக வாழுங்கள் என்று வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா அவர்களே பிரார்த்தனை செய்கிறேன். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.